வணக்கம் மக்களே, இன்னைக்கு மகர ராசிக்கான பிப்ரவரி மாத பலன்களை பார்த்துடலாம். மகர ராசிக்காரங்க அப்படின்னாலே எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப டிசிப்ளினாக இருப்பாங்க. அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நேச்சுரலாகவே அதிகமாக இருக்கும். அவங்க ப்ராக்ரஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக ஆகுற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. மகர ராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான். மகர ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குங்க. உத்ராடம், திருவோணம், அவிட்டம். சரிங்களா? இப்போ பிப்ரவரி மாதத்தில் மகர ராசிக்கான கிரக நிலைகளை பார்த்துடலாம். 2ல் வந்து ராகு இருப்பாருங்க, 8ல் கேது, 3ல் வந்து சனி பகவான், 6ல் வந்து குரு இருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி சூழல் இருக்கும்னா, கொடுத்த வாக்கை வந்து அவங்களால காப்பாற்ற முடியாத சூழல் வரும். அவங்க எடுக்கிற முயற்சியில் கொஞ்சம் தாமதம், தடை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்க, இப்போ நம்ம வந்து கேட்டகரி வைஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து கெரியர் அண்ட் ஜாப்னு பார்த்தோன்னா, ஜாப் செய்கிற மகர ராசிக்காரங்களுக்கு எப்பவும் போல் இப்போவும் ஒர்க் லோட் அதிகமாக தான் இருக்கும். ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கூடும். அதனால என்ன ஆகும், ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். கவலைப்படாதீங்க, மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் நோட்டீஸ் பண்ணுவாங்க. ரோல் இம்பார்ட்டன்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ கவர்மெண்ட்டு, அட்மினிஸ்ட்ரேஷனு, இன்ஜினியரிங்கு, ஃபினான்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு ஸ்டெடியான க்ரோத் இருக்குங்க. பிஸ்னஸில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பிஸ்னஸ் பீப்புளுக்கு எக்ஸ்பேன்ஷனை விட இப்போ ஸ்டெபிலிட்டி தாங்க ரொம்ப முக்கியம். பிஸ்னஸை ஸ்டெபிலைஸ் பண்ண பாருங்கள். ஓல்டு கிளைண்ட்ஸு, ரிப்பீட் ஆர்டர்ஸ் இதெல்லாம் வந்து நல்ல ப்ராஃபிட் தரும். இப்போ புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா பிப்ரவரிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுங்கள், அதுதான் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும். இப்போ real estate, construction, iron, machinery related பிஸ்னஸ்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவே இருக்கும். இப்போ மணி அண்ட் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா இன்கம் ஸ்டேபிளாக தான் இருக்கும். எக்ஸ்பென்சஸ் மோஸ்ட்லி இந்த ஃபேமிலி, ஹெல்த்து, மெயின்டெனன்ஸ் சைடில் தான் இருக்கும். லோன் கிளியர் பண்ணுறதுக்கு கூட சான்ஸ் வரும். பட் ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. Long term investment, insurance, land இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்து கொஞ்சம் ஃபேவரபிள் தான். ஆனால் ரிஸ்கி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா லவ் லைஃப் வந்து கொஞ்சம் சீரியஸ் மோடில் தான் போய்கிட்டு இருக்குது. ஃபன் கம்மியாக தான் இருக்குது. ஃப்யூச்சர் டிஸ்கஷன்லாம் கொஞ்சம் அதிகமாகவே வரும். மேரேஜ் கப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி ஷேர் பண்ணால் உங்களுக்குள்ள பாண்டை அதிகரிக்கும். ஈகோவை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி லைஃப்பில் இம்பார்ட்டன்ட் மேட்டர்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணுற சூழல் வரும். பேரண்ட்ஸோட ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. ப்ராப்பர்ட்டி, ஹவுஸ் ரிப்பேரு, ரெனோவேஷன் டிஸ்கஷன்ஸ்லாம் வரும். யங்கர் சிப்ளிங்ஸ்க்கு வந்து உங்கள் கைடன்ஸ் தேவைப்படும். பேஷன்ஸை மட்டும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் ஃபேமிலியில் பீஸ் வந்து ப்ராப்பராக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டிசிப்ளின் தாங்க இந்த தடவை கீயே. அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள். ஸ்லோ லேர்னிங் ஃபீல் ஆனாலும் ரிசல்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கெலாம் வந்து கன்சிஸ்டன்ட் ப்ராக்டிஸ் மஸ்ட்டுங்க. இன்ஜினியரிங்கு, காமர்ஸு, அக்கௌண்ட்ஸு ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் வந்து இது வந்து ஃபேவரபிள் பீரியட்னே வச்சுக்கோங்க. இப்போ ஹெல்த் ரிலேட்டட் பார்த்தீங்கன்னா போன்ஸு, ஜாயின்ஸு, நீ பெயின் இதிலெல்லாம் தான் கொஞ்சம் கவனம் தேவை. கோல்டு ரிலேட்டட் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் வார்ம் ஃபுட்டே ப்ரிஃபர் பண்ணுங்கள். மார்னிங் ஸ்ட்ரெச்சஸ்ஸு, யோகாலாம் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஓவர் ஒர்க் பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் சனீஸ்வராய நம அப்படின்ற மந்திரத்தை சாண்ட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவே இருக்கும். அப்புறம் வந்து வயசானவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் பண்ணுறது வந்து கூடுதல் சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் மாதங்க. ஸ்லோவாக முன்னேறினாலும் ஃப்யூச்சரில் பிக் சக்ஸஸ் உறுதிங்க. இந்த பிப்ரவரி மாத பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.